ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி அவர் ஏதோ சோகமான ரெண்டு விஷயத்தை பற்றி பேசுகிறேன்னார். அதுக்கு முன்னாடி எனக்கு நானே கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டேன். நானும் கொஞ்சம் லைட்டாக சோகமாக இருக்கேன்.
சோ சோகமாகாதீங்க.
ஏன்
என்னன்னா, நம்ம pushpavanam kuppusami பாடகர் இருக்கார்ல, அவர் வந்து சாமி வந்து ஒரு இடத்துல ஆடி இருக்கிறார்.
அம்மா சாமி வந்து ஆடிட்டாரா?
ஆமா ஆமா, வீட்டுல இல்ல,
வீட்லையா? கோயில்லையா?
கோயில்ல இல்ல, கோயில்ல தான் பலரும்.
கோயில் ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது பாட போயிருப்பேன்.
இவரு ஒரு சேனல்ல வந்து நடுவரா போயிருக்கார்.
சேனலில் நடுவில் இருக்கும்போது அவருக்கு ஏன் சாமி வந்தது? அங்கே என்ன நடந்தது?
என்னன்னா, அங்க வந்து சாமி சம்பந்தமான பாடல்
ஓ ஓகே ஓகே, இந்த பக்தி கச்சேரியா?
பக்தி கச்சேரியில இவர் நடுவரா இருந்திருக்காரு.
ஆ சரி சரி சரி. ஆ
பாடினவங்களுக்கு வரல, ஆங்கர்ஸ் நின்று இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் சாமி வரல. ஸ்ட்ரைட்டா அப்படி நேரா இருந்ததுனால இவருக்கு ஆமா ஆமா ஆமா
அவங்களுக்கு நம்பிக்கை இருந்திருக்காது, நான் அதனால வந்திருக்காரு. ஆ சொல்லுங்க.
அப்படி சாமி வந்து ஆடி இருக்காங்க.
ஆ
அருள் வாக்கெல்லாம் சொல்ல போகும்போது எப்படி தடுத்து
அருள்வாக்கு சொன்னாரா, இந்த இந்த சோழ நீ தான் ஜெயிப்ப அப்படின்னா அப்படியே அது மாதிரி தான் சொன்னாரா?
தடுத்து நிறுத்திட்டாங்க. ரெண்டு பெண்கள் போய் சாமிகிட்ட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கியிருக்காங்க.
அதெல்லாம் தெரியாதுங்க எனக்கு. எனக்கு தெரிஞ்சு சாமி வர்றதுங்கிறது நேச்சுரல். அது வந்து நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், நிறைய மக்களுக்கு வரும். அதை கொச்சப்படுத்தக்கூடாது. சாமி வர்றதுங்கிறது என்ன அப்படின்னா, ஒரிஜினலாகவே வந்து அவங்களுக்குள்ள அந்த உணர்வு கலந்து வந்து அது ஒரு பெரிய உச்சத்தில் ஆடுவாங்க. இது வந்து நிறையா வந்து குலசாமி கோயில் கும்பிடும்போது வரும், அம்மன் கோயிலுக்கு போகும்போது வரும், முருகர் கோயிலுக்கு வரும், நிறைய பார்த்துருக்கேன்.
நிறைய வரும். நீங்க கிறிஸ்தவ இதுல கூட நீங்க அந்த இதுல ஒன்றிச்சு அப்படியே இதா இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்கா ஒரு இதுல வந்துடும்.
அது ஒரு அது ஒரு கைண்ட் ஆஃப் என்ன சொல்லணும்னா ஒரு மெடிடேஷன் மாதிரி, அதையே மனசுக்குள்ளே நினச்சி அதையே வேண்டி அந்த மாதிரி இருக்கும்போது அந்த உணர்வுகள் வெளியே வர்றதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம்தான். எல்லாருக்கும் வராது, பட் ஒரு சில பேருக்கு வரும். நான் இன்றைக்கும் வந்து ஊர்களில் பார்த்துருக்கேன், நிறைய இந்த மாதிரி திருவிழாலெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து சாமி வந்திருக்கு. ஆனால் டிவியில் நடத்துகிற நிகழ்ச்சியில் சாமி வந்தது அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம்.
இல்ல, இது டிஆர்பிக்காக சாமியை வர வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
சரி, அது எப்பவுமே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து டி டிவி நிகழ்ச்சிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, சாமி வேடம் போட்டு அங்கே வந்து உட்கா உட்கார்றது, அப்படியே அந்த ரியலாகவே அந்த கேரக்டர் வந்து அம்மன் மாதிரியே வந்து மேக்கப் போடுறது, இதெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கான அவசியம் என்னங்கிறது எனக்கு தெரியல. அதாவது நீங்கள் போய் வீட்டுக்கு பக்கத்துலேயோ கோயிலுக்கு போய் கும்பிடாத சாமியை எதுக்கு டிவி சினிமா செட்டுக்குள்ளே கொண்டு வரீங்க அப்படின்னு ஒன்று யோசிப்போம்ல, அது எனக்கு தேவையாக படலை. ஏதோ ஒரு ட்ராமா, ஒரு ஆக்டிங்கு அப்படின்னா ஓகே. அதாவது இதே வந்து அந்த செட்டுக்கிட்டலாம் கொண்டு வந்து சில பேர் ரியலாகவே மேக்கப்லாம் போட்டு வந்து உட்காந்துருக்காங்க, அம்மன் மாதிரி அது மாதிரிலாம் வந்து உட்காந்துருக்காங்க.
ஆ, வீட்டுல இருந்து கிளம்பி வரும்போதே அம்மனா வந்துடும்.
ஆ இங்கே வந்து மேக்கப் போட்டு வருவாங்க, மேக்கப் போட்டு வந்து அந்த செட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. அந்த அப்படி உட்காரும்போது அவங்க பேசுகிறப்ப அந்த ஏதாவது பாட்டுக்கிட்டு போடும்போது, ஆனால் ஆக்சுவலாக சாமி வரும்போது பேசுனா நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த சாமி வர்றதுங்கிறது என்ன,
ம் ம்
ஓகே, இப்படி வச்சுப்போம். ஏதாவது டியூன் டூன் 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 உடுக்கை இசை அப்படி கோ கொட்டு மேளம் அந்த இது அதெல்லாம் கேட்கும் போது உணர்வு ஏற்படுதுன்னு.
ம். ஆமா. இசை. ஆ. ஆ.
ஆனால் ஒரிஜினலாக ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல வந்து அந்த இடத்துல அந்த மாதிரி மேளங்கள்லாம் எதுவுமே இல்லை.
ஆ.
அந்த விளக்கு ஏற்றி வச்சதுன்னு பார்க்குற மாத்திரத்தில் வந்துருச்சு அப்படியே.
ஆ.
அது ஒன்று, அது ஒரு வகையான சாமியாடுதல். அதாவது என்னன்னா அந்த அது அப்படியே உள்ளே போகுது. அந்த சாமி கும்பிடும்போது ஆத்மார்த்தமாக உள்ளே இறங்குதுன்னு வாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளே இறங்கி போய் அந்த வாக்கு சொல்றது அப்படின்னு வாங்க. அதுவும் நான் பார்த்துருக்கேன். மியூசிக்லாம் எதுவுமே கிடையாது.
ஆ.
மியூசிக் இல்லாமையே கூட வரும். ஆனால் அது ஒரு அது ஒரு விதமான உணர்வு.
ம்.
அது மியூசிக் இருந்தால் தாங்கிறது கிடையாது. ஏன் காலையில் நம்ம சாமி வந்து எப்பயாவது கும்பிடும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மனமுருகி வேண்டும் போது கண்ணில் தண்ணி வரும். ஏன் கண்ணில் தண்ணி வருது அப்படின்னா மனமுருகி வேண்டி எனக்கு இது வேணும், என்னை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு சொல்லும்போது கண்ணில் தண்ணி வரும். இது எம்மதத்திலையும் உண்டு, எம்மதத்திலையும் உண்டு. மனமுருகி வேண்டினால் எதை நீங்கள் வழிபட்டு என்னை காப்பாற்றுன்னு சொல்லி தெய்வமாக நினைக்கிறீங்களோ அவங்கள மனமுருகி வேணும்னா. எனக்கெல்லாம் ராஜா சார் பாட்டு கேட்டால் கண்ணில் தண்ணி வரும், உருக்கமாக இருக்கும். அப்போ அந்த உருக்கமாக இருக்கிறது என்னுடைய ஃபீல் அது.
இல்ல அந்த ஃபீலு அந்த ஃபீலுக்குள்ளால போகும்போது.
ஆனால் டிவியில் வர்றதுங்கிறது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அது பாட்டு, அது செட்டு கட் பண்ணி எடுப்பாங்க, ஒரே டேக்கில் போகாது. ஒரே டேக்கில் இருந்தாலுமே பாட்டு ஃபுல்லாக வந்தாலுமே அங்கே அந்த அரங்கத்தில் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, அங்கே கலர் கலராக துணி உடுத்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அது வந்து எப்படி சொல்றதுன்னா அந்த சர்க்கம்ஸ்டான்சஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ எப்படின்னா நம்மளை ஒரு கேமரா நோக்கிட்டு இருக்கு, நம்மளை ஒரு கேமரா ஃபேஸ் பண்ணுது. அப்படி பா பாட்டுட்டே இருக்கும்போது ஜிம்மி ஜிப்பி இப்படி போயிட்டு இருக்கோம், டக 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 டகன்னு போகும். அப்படிலாம் போகும்போது டிஸ்டர்பன்ஸ் வரும்ல, அது வருமாங்கிறது எனக்கு டவுட்.
ஆ. இல்ல நான் இப்ப நான் கேட்கறது, அ உங்களுக்கு வந்து இந்த T R P ரேட்ட ஏத்துறதுக்காக வந்து இந்த மாதிரி சேனல்கள்ல வந்து நெறைய வேலைகள் செய்றாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு பரவலாகமே இருக்கு.
பண்ணுவாங்க பண்ணுவாங்க சேனலில் தனியார் தொலைக்காட்சிகளில் வந்து இந்த மாதிரி T R P ரேட்டிங் ஏற்றுறதுக்காக வந்து அந்த எபிசோடை வந்து மக்கள் பார்க்க வைக்கணும், அந்த எபிசோடை பா எதிர்பார்த்து எல்லாரும் உட்காந்துருக்கணுங்கிறதுக்காக திரைப்படம் மாதிரி தானே ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைக்கணும். ஆனால் ட்விஸ்ட்டை வந்து நீங்கள் இது பேர் ரெண்டாக பிரிப்பாங்க, ஃபிக்ஷன் நான் ஃபிக்ஷன் அப்படின்வாங்க. ஃபிக்ஷன் அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி என்ன சொல்கிறது சீரியல்ஸ், அதெல்லாம் கதை கதை அம்சங்கள் கொண்டது, அதாவது எழுதி எழுதி நடிப்பது, அதான் ஃபிக்ஷன். நான் ஃபிக்ஷன் அப்படின்னா வந்து ரியாலிட்டி ஷோ. ரியாலிட்டி ஷோ அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா அந்த கேம் ஷோ அந்த மாதிரி நடக்கிறது, அதாவது ஆன் லைவ் ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுறது, அந்த நேரத்தில் நடக்கிற விஷயங்கள். நான் ஃபிக்ஷனில் இந்த மாதிரி வந்து வர்றது, அதாவது இந்த மாதிரி T R P rating ஏற்றுறதுக்காக பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து எனக்கு பெரிய உடன்பாடு இல்லை. அது ரியலாக நடக்கணும். நான் ஃபிக்ஷனில் நடக்கும்போது ரியலாக நடக்கணும்.
ஓ! சரி.
நான் ஃபிக்ஷனில் நீங்கள் இதை பண்ணுங்க, இதை பண்ணால் இதை பண்ணலாம், அப்போ நம்ம ஒரு ட்ராமா மாதிரி பண்ணுவோம். நான் ஃபிக்ஷனுக்குள்ளேயே ஒரு ஃபிக்ஷன் நடத்துறது, ஒரு ட்ராமா நடத்துறது, அந்த ட்ராமா நடத்தி அது கண்டு கரெக்டாக அந்த அந்த பாயிண்ட் கொண்டு வந்து பார்த்தீங்களா அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது.
கேமரா அப்படியே கொண்டு போவாங்க.
ஆமாம்,
கண்ணு பக்கத்துல வச்சுட்டு.
கேமரா கொண்டு போவாங்க. இதில் என்னன்னா ஆரம்பத்தில் ஒரு காலத்தில் சிம்பு வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் வந்து கோவமாக இருக்கிற மாதிரி அப்படி பேசிட்டு போனார். அப்போ எல்லாரும் சிம்பு பார்த்தீங்கன்னா எனக்கு கோவமாயிடுச்சு. சிம்பு அது வந்து புதுசாக இருந்தது முதல் தடவை பார்க்கும்போது. முதல் தடவை பார்க்கும்போது புதுசாக இருந்ததுன்னா வருஷா வருஷம் மாதம் மாதம் அதே பண்ணால் எப்படி புதுசாக இருக்கும்னு எனக்கு தெரியல.
அந்த நடன நிகழ்ச்சி.
நடன நிகழ்ச்சி ஆ பாருங்க, நீங்கள் கூட மறக்கல அதை, ஏன்னா அது முதல் தடவை பார்த்தது.
ஆமா,
இப்போ ஆனால் என்னன்னா எல்லா நிகழ்ச்சியிலையுமே எல்லா நிகழ்ச்சியிலுமே ஏதாவது ஒன்று வந்து இந்த மாதிரி நடத்துறது, அங்கே வந்து ஒரு கோவமா ஒருத்தர் பேசுறது, தூக்கி எறிஞ்சிட்டு போகிறது, அப்படியே டப்புன்னு தட்டி விடுறது, அப்புறம் என்ன சார் இப்படி பண்ணிட்டார் என்ன ஆச்சு அப்படிங்கிறது, உடனே டடங் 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 அப்படின்னு எல்லாரும் பேசிப்பாங்க, என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன இன்னும் ரியாலிட்டி ஷோல ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு. அதாவது ஆரம்பத்தில் பார்க்கும்போது இதயம் வலிச்ச மாதிரி இருந்தது, அப்புறம் அது எறும்பு கடிச்ச மாதிரி கூட இல்லை, அது பார்க்குறோம் பழகிருச்சுனாங்களே, கடிக்குதுப்பா இந்தா தூக்கி போடு அப்படின்னால தூக்கி போடுற மாதிரி ஆயிடுச்சு.
அது பழகிருச்சு.
ஆனால் இப்போ அந்த மாதிரி நிறையா பண்ணுறாங்க, டிஆர்பி ரேட்டிங்காக பண்ணுறாங்க.
ம். இல்லை, இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய இந்த பங்கேற்பாளர்கள் இருக்காங்களே, அவங்களே கிட்டத்தட்ட அந்த மனநிலையில தான் வராங்களா? இந்த மாதிரி நம்ம பேசணும்,
இல்லை அப்படி இருந்தால் தான் நீங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே வர முடியும்னே சில பேர் சொல்கிறாங்களாம். நான் ஒருத்தர் கேட்டேன், அவர் வந்து நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து வந்தவர். அவர் ஒரு பாடகர். அவர் பாட பா பாட்டு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. அந்த பாட்டு நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது ஒரு மாதிரி வேஷ்டி ஒரு சட்டை போட்டு இப்படி வந்து நிற்கிறாரா, அவங்க பார்க்கும்போது இவ்வளோ ரொம்ப புவராக கஷ்டப்படுறீங்களோ, வறுமையில் கஷ்டப்படுறீங்களோ அப்படின்னு நினைச்சோம்.
ரொம்ப வறுமையில.
ஆனால் அவர் பேண்ட் சட்டெல்லாம் போட்டிருக்காரு. அங்கே வரும்போது அந்த மாதிரி வேஷ்டி சட்டை கட்டிட்டார். ஏன்னா அவர் வந்து வரக்கூடியது ஒரு மீனவ சமூகத்துலேருந்து வராரு அப்படின்னு அவர் வந்து அப்படியே சாதாரணமாக, அதாவது கையில் மோதிரங்க எதுவும் போடாமல் வாட்சு கட்டாமல் இங்கேருந்து வந்து அப்படியே பாடுறாரா.
ஆ
பாடும்போது சரி என்ன என்ன வாய்ஸ் பாருங்க, அவர் எங்கேருந்து வந்திருக்காரு, இல்லை அவர் ஏதோ நேத்தே சோறு சாப்பிடாம இங்கேருந்து சோத்துக்காகவே அங்கேருந்து வந்த மாதிரி அதை சித்தரிக்கிற விதம் எனக்கு பிடிக்கல.
வர
அது எனக்கு பிடிக்கல. பட் அதை மக்களும் ஒருவேளை அப்படி விரும்புகிறாங்களான்னு எனக்கு தெரியல. மக்கள் இப்படி ஒன்றும் விரும்புகிற மாதிரி எனக்கு தெரியல. அதான் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ மக்கள் இப்படி தான் சார் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி இவங்க எடுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச மக்கள் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட் இல்லாத ஆளுங்கள்லாம் கிடையாது. நல்லா பண்ணால் செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. அது பாட்டு பாடுறதும் இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், பர்ஃபார்மன்ஸ் இந்த பர்ஃபார்மன்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போல்லாம் வந்து அந்த என்ஜி, அதாவது என்ஜி கட்டுங்கிறது எதை வந்து போட வேணாம் அப்படிங்கிறது எடிட் பண்ணணும் இல்லையா? அந்த எடிட் பண்ணுற காட்சிகளை போட்டு பார்த்தீங்களா இப்படி ஆயிடுச்சு, டான்ஸ் ஆடும்போது கீழே விழுந்துட்டாங்க, கால் உடஞ்சிருச்சு, அதெல்லாம் ஒரு தனி எபிசோட் ஒடிஞ்சு போச்சு அந்த இடத்துல அப்படின்னு.
ம் ம் ஆமா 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 ஆமா, அதையெல்லாம் தனியா ஒரு எபிசோடா.
அதெல்லாம் இதெல்லாம் பண்ணியிருந்தா கமல் சார் எத்தனை எபிசோடை போட்டிருக்கணும், எவ்வளோ தடவை கால் உடஞ்சிருக்கு, கை உடஞ்சிருக்கு, விஜயகாந்த் சாருக்கு எத்தனை தடவை வந்து ரைட் ஷோல்டர் வந்து மூவ் ஆயிருக்கு, ரஜினி சாருக்கு எவ்வளோ தடவை ஹர்ட் ஆயிருக்காரு, இதெல்லாம் எடுத்து நம்ம படமாக போட முடியுமா?
ஆமா.
பார்த்தீங்கன்னா அந்த காட்சியில் அவர் வந்து கை உடஞ்சி அப்படின்னு. அது கிடையாது. மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் இவங்கெல்லாம் வராங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இதில் இந்த ரியாலிட்டி ஷோவில் இப்படி பண்ணும்போது இவங்கெல்லாம் ஆர்டிஸ்ட் கிடையாது, ஆனால் முதல் முறையாக அந்த மாதிரி ரியாலிட்டி ஷோவில் பண்ணுறாங்க, அதுக்காக நிறைய கஷ்டங்களை அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த மாதிரி சீன்லாம் வைக்கிறாங்க. பட் இதை தொடர்ந்து பண்ண வேணாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. டேலண்ட்டுக்கு மதிப்பு கொடுப்போம், நல்ல டேலண்ட்டுக்கு மதிப்பு கொடுப்போம். அந்த பையன் நல்லா பாடுறாப்புல, அந்த பொண்ணு நல்லா பாடுது, நல்லா பாடுறதை வச்சு நல்லா பாடுறமா அருமையாக இருக்கு அதை சொல்லுவோம். அதை விட்டுட்டு நீங்கள் ரொம்ப ஏழை குடும்பத்துலேருந்து வந்தவங்க, உங்களுக்கு சாப்பாட்டுகள். அதில் எனக்கு தெரிஞ்சே ஒரு, நான் பேர் சொல்ல விரும்பலை, ஒரு பொண்ணு வந்து ஒரு கச்சேரிக்கு வருது வெளிநாட்டுக்கு. வெளிநாட்டுக்கு போகும்போது அந்த பொண்ணு வந்து நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு தான் வந்தது.
ம்.
திடீர்னு பார்த்தா ஏர்போர்ட் வந்து வெளிநாட்டில் இறங்கும் போது நகையெல்லாம் காணோம்.
ஆ.
என்னம்மா காணோம் அப்படிங்கிறேன். அதெல்லாம் ஒரு மாறு இருந்தது, பெட்டியில் எடுத்து வச்சிட்டேன். எனக்கு அப்போ அர்த்தம் புரியல. அங்கேருந்து வர்றவங்கெல்லாம் என்னன்னா அந்த பொண்ணுகிட்ட, ஐயோ உனக்கு என்னம்மா வேணும், உனக்கு எதுவுமே இல்லை, ஐயோ இப்படி மொட்டையாக ஒன்றுமே இல்லாமல் அப்படிங்காரு. பாவம் போல ஒரு ட்ரெஸ் போட்டு இப்படியே பார்த்துட்டு நிற்கிது. அந்த பொண்ணுக்கு பொட்டி வாங்கி தந்தாங்க, ஜெர்கின் வாங்கி தந்தாங்க. என்ன அந்த பொண்ணுக்கு நாங்கள் ஏதாவது உதவி செய்யலாமா, நாங்கள் ஏதாவது செய்யலாமாண்ணா? இல்லையே, அது நகையெல்லாம் போட்டு இருந்துச்சு, அப்படிலாம் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதான் எனக்கு நல்லா தெரியுது, கண் கூட நான் பார்க்குறேன். அதாவது தன்னை தானே வந்து வெளியிடங்கள் டிவியில் அப்படி காமிக்கிறதுனால தான் நான் நம்புறாங்கன்னு நிஜ வாழ்க்கையில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஆனால் அந்த பொண்ணுக்கு நல்ல டேலண்ட் இருக்கும், நல்லா பாடுறாங்க, நல்லா இருந்தது. ஆனால் நிஜ வாழ்க்கையில் நடிக்க ஆரம்பித்தாங்க, அது எனக்கு பிடிக்கல. ஸோ அது மாதிரி இருக்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு மைனஸாக நான் கருதுறேன்.
ம். இல்லை, சில டிவி ஷோக்களில் வந்து அவங்க ட்ரெஸ் கோடை மாற்றி, இப்போ குறிப்பாக வந்து இலங்கையிலேருந்து வரக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அது செய்ய வேண்டியதான், இல்லைன்னு இல்லை.
ஆமாம், ம்
ஆனால் அவங்களுடைய அந்த போர் சூழல் அதையெல்லாம் பேச வைக்கிறது அவங்க.
சரி, அதாவது இங்கே வந்து மக்களுக்கு நம்ம வந்து தெரியப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இலங்கையில் போர், அது வந்து தெரிஞ்ச விஷயம்தான். எல்லா இடத்துலையும் கஷ்டப்படுற மக்கள்லாம் கிடையாது. அதுக்குன்னு ஒரு மட்டக்களப்பு மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படின்னா அது உள்ளே இருக்குது. அது உள்ளே நான் சில இடங்கள் பார்த்துருக்கேன். அந்த இடங்கள்ல கஷ்டப்படுற இன்னும் முன்னேறாத நிறைய மக்கள் இருக்காங்க. தங்களுக்கு அடிப்படை வசதி கூட இல்லாமல் மக்கள் இருக்காங்க. அதுலேருந்து வர்ற மக்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்றது வேற. இந்த சோகால்டு கொழும்பு அப்படின்னு சொல்ற இடத்துல அதே தமிழ் மக்கள் இருக்காங்க. ஆனால் படித்து வசதியாக இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. ஓரளவுக்கு நல்லா வசதியாக நல்லாவே வசதியாக இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. நான் பார்க்குறேன், நல்ல துணிமணிகளும் உடுத்தி நல்லாவே இருக்கிறாங்க. அவங்கள போய் நீங்கள் கொண்டு வந்துட்டு பாட வச்சுட்டு நாங்கள் இலங்கையிலேருந்து வந்திருக்கோம், எந்த இடம்னு சொல்ல மாட்டாங்க, இலங்கையிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு கஷ்டப்படுற மாதிரி ஒரு இது ஒரு ஒரு கிழிஞ்சு போன ஒரு சட்டையும் ஒரு இது பாவாடையும் கொடுத்துட்டு பார்த்துட்டு நிற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. அது தப்பு.
ம் ம்.
அது சமீபத்தில் கூட ஃபேஸ்புக்கில் அந்த போஸ்ட் ஒன்று பார்த்தேன். அந்த பொண்ணு இலங்கையில் பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு இசை நிகழ்ச்சியில் நல்லா செம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்கு.
நல்லா. ஆமாம் ஆமாம்.
பாரு, ஆனால் அது அவங்க ஊராச்சே, நம்ம அவங்க வெளி வெளிநாட்டில் எல்லாரும் பார்ப்பாங்கன்னா அவங்கள இறக்கி காமிக்கல. நம்ம ஊரில் வெளியூர்லேருந்து வந்தவங்கிறதுனால அதை இறக்கி காமிக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழர்கள் யாரையுமே வந்து இந்த மாதிரி தமிழ் சேனலில் ஒரு மாதிரி லோ கிரேடில் காமிக்காதீங்க.
நல்ல துணிமணியெல்லாம் இருக்குது. துணிமணி எடுக்க முடியலன்னா நல்ல துணிமணி எடுத்து கொடுத்து போட்டு காமிங்க. நல்ல துணிமணி எடுத்து கொடுத்து நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லி அட்ரெஸ் பண்ணி அவங்கள காமிங்க. டெலிவிஷனுங்கிறது அப்பியரன்ஸ். நாளைக்கு வெளியில் போகும்போது இவங்க என்ன மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அவங்க போட்டு வர துணியெல்லாம் அவங்களோட துணி தான் போல இருக்கு, நேற்று தான் துவைச்சு அயன் பண்ணி எடுத்து வராங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் மக்கள் க முதல்ல நினச்சிக்கங்க, எல்லா துணிமணியும் காஸ்டியூமும் வந்து சேனலில் கொடுக்கப்படுது,
ம் ம் அங்கேயே கொடுத்துருவாங்க.
அவங்களே கொடுத்துருவாங்க, அவங்க கொடுப்பாங்க.
ம் ம்
அது மாதிரிலாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க டேலண்ட்டை நல்லா மதிங்க, அவங்க டேலண்ட்டை நல்லா என்கரேஜ் பண்ணி அதை வந்து பெரிய இடத்துக்கு கொண்டு வாங்க. ஆனால் அவங்களுடைய உடை, அப்புறம் வாழ்க்கை, அதுக்கப்புறம் வந்து எனக்கு பணம் இல்லைங்கிறது அதெல்லாம் வேணாம். அது வந்து அப்படி பார்த்தா நான் சமீபத்தில் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். நல்லா படிக்குதுங்க ரெண்டு பசங்க. அவங்க வீட்டில் வந்து ஒரு குடிசை, அது குடிசை வீடு, ஓட்டை ஓட்டையாக இருக்குது, மழை பெஞ்சா தண்ணி வருது. இப்போ அவங்க என்ன, அந்த ரெண்டு பசங்களும் பாட தெரிஞ்சு அந்த சேனலுக்கு போய் பாடினாதான் அவங்களுக்கு அந்த ஓட்டு போட்டு தருவாங்களா? அப்போ அது உண்மையான கஷ்டம் இல்லையா? அவங்களுக்கு பாட தெரியலன்னா அவங்களுக்கு ஓடு போட மாட்டாங்களா? அந்த வீடு குடிசையிலே இருக்குமா? அந்த வீடு ஓட்டையாகவே இருக்குமா? ஏன்னா அவங்களுக்கு ரியாலிட்டி ஷோவில் பங்கேற்க முடியாது சார், அவங்களுக்கு எந்த விதமான டேலண்ட்டும் இல்லை, டேலண்ட் இருந்தால் வேணா செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
இப்படி கிடையாது.
இந்த இது இப்படிப்பட்ட நபர்களையே தேடி தேடி போய் உதவி செய்கிறாங்க. செய்யக்கூடாது அப்படிங்கிறது இல்லை.
இல்லை, அப்படிப்பட்ட நபர்களுக்கு அதான் சொன்னேன்ல, எதையும் எதிர்பார்க்காமல் ஒரு உதவி செய்யணும். அவங்கள வந்து நான் இதுக்காக செய்கிறேன் அதுக்காக செய்கிறேங்கிறது கிடையாது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த மாதிரி வந்து ஷோகேஸ் பண்ணும்போது நல்ல டேலண்ட்டை ஷோகேஸ் பண்ணுங்கிறது தான். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நல்ல நல்ல டேலண்டட் சிங்கர்ஸ்லாம் இருக்கிறாங்க, நல்லா பாடுறாங்க. இப்போ வர்ற பசங்கள்லாம் அற்புதமாக பாடுறாங்க. பாட்டை கவனிக்கணும்.
அதான் அதான்
பாட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, பாட்டை என்ன கற்றுக்கப்பா, இது இப்படி பாடியிருந்தா நல்லாயிருக்கும், அப்படி பாடியிருந்தா நல்லா இருக்கும்னு. ஸோ உனக்கு என்ன சொன்னாங்க இன்னைக்கு, உங்களால் எதில் வந்தீங்க இன்னைக்கு, என்ன ஆட்டோ ஆ நடந்தா வந்தீங்க, நடந்தா ஆ நடந்தா வந்தீங்க, ஆட்டோலையா வந்தீங்க, அதுக்கு மூணு சக்கரம் தான் வந்திருக்கும், எப்படி சார் உங்களால் மூணு சக்கர வண்டியில் வர முடியும்?
அங்கேருந்து நடந்தா வந்தீங்க, கன்னியாகுமரியிலேருந்து நடந்தா வந்தீங்க.
இதெல்லாம் எப்படி நம்ம பார்க்கறது? இதை ட்ரோலும் பண்ணிட்டாங்க. ஆனாலுமே சேனல்ஸ் வந்து இல்லை இல்லை இப்படி பண்ணாதான் டிஆர்பி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நடக்கிற விஷயந்தான். அது
சுத்தி சுத்தி வியாபாரம், வியாபார மனநிலை முழுக்க முழுக்க.
நம்மளுடைய வியாபாரத்துக்காகவும் நம்மளுடைய லாபத்துக்காகவும் இன்னொருத்தரை ஏளனமாகவும் கேவலமாகவும் காமிக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. அது காமிக்க வேண்டாம், அந்த மாதிரி காமிக்க வேணாம். இன்னொருத்தரை தவறு சொல்லி இன்னொருத்தரை ஏளனமாக நினச்சி அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அதை வியாபாரமாக்க வேணாம். இப்போ நான் வந்து இன்னொருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி நான் மக்கள்கிட்ட போய் வந்து பிச்சை கூட எடுக்கலாம், அவங்களுக்காக கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு பிச்சை கூட எடுக்கலாம். ஆனால் அதை நான் வியாபாரமாக்க விரும்பலை. அது வியாபாரம் கிடையாது.
அதை வந்து மக்களும் புரிஞ்சுக்கணும், மக்களும் புரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் தொலைக்காட்சி நபர்களும் அதை புரிஞ்சுக்கணும், அதில் இருக்க ஊடகங்கள் இருக்கக்கூடிய மனிதர்களும் அதை புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாற்றிக்கங்க, ரொம்ப சொல்ல முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாற்றிக்கங்க. மக்கள் அப்படி வந்து நம்ம ரொம்பவும், அதாவது பிற்காலத்தில் என்ன ஆகும்னா ஹிஸ்ட்ரியே இப்படி ஆகிடும். அந்த கஷ்டப்பட்ட பொண்ணு தான் கடைசியில் அந்த பொண்ணு ஏதாவது நல்லா சம்பாதிச்சா கூட இப்போ வெளியில் போய் நம்ம கஷ்டப்படுறோம் நல்லா சம்பாதிக்கிறோம்னு சொல்லிட்டா நம்மளை ஒரு மாதிரி நினச்சிருவாங்களோன்னு சொல்லி மன ரீதியாக அதுக்கே பிரச்சனை வந்துடும். அப்படி பார்த்தா ஒரு பொண்ணு தான் என் கூட வந்த பொண்ணு, அந்த பொண்ணு நார்மலாக இருக்கு, கஷ்டப்படலை, ஆனால் எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை அப்படி நடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா. ஓ! சரி, சரி, சரி. சரி. ஆ, ஆ. ஓ!
ஆனால் அந்த பெட்டிக்குள்ளே எல்லாமே இருந்தது.
ம், ம், ம்.
அதுதான் விஷயம், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் தொலைக்காட்சியில் பார்ப்பது எல்லாமே உண்மையும் கிடையாது. ஸோ இன்றைக்கி அதுக்காக இந்த மாதிரி TRP ரேட்டிங் ஏற்றுறதுக்காக பண்ணுறத குறைச்சிக்கங்க, குறைச்சிக்கங்க, குறைச்சிக்கங்க. இதுதான் அனைத்து தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நல்ல விஷயங்களையும் பாசிட்டிவாக இருக்கிறதையும் நல்லா சிரிக்கிறதையும் மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமும் நல்ல டேலண்ட்டு, எல்லா டேலண்டான குழந்தைங்கள்லாம் வந்து எனக்கு இந்த ஒன்று ரெண்டு மூணுன்னு அவங்கள கேட்டகரைஸ் பண்ணுறதே எனக்கு பிடிக்கல. அதாவது இவங்க முதல் பரிசு, இவங்க ரெண்டாவது பரிசு, மூணாவது பரிசுன்னு அவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்கூலில் கூட சொல்லுவாங்க எல்லாத்தையும் ஒன்றா நிற்க வச்சு பரிசு கொடுக்கணும்னு. ஏன்னா அவங்கள போய் அந்த கேட்டகரைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை, உயர்வு மனப்பான்மை வந்துடும். அது சின்ன வயசுலேயே வரக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எத்தனை பேர் இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னு தெரியல, ஏற்றுக்கிட்டால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அதே சமயத்தில் குழந்தைங்கள்லாம் படிக்கிற வயசு இல்லை, படிக்கிற வயசில் இருக்கவங்களை இந்த மாதிரி போட்டிக்கு அனுப்பி அவங்க அதே சிந்தனையாக இருந்து அப்படியே அதையே பற்றி யோசிச்சு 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 போட்டிக்கு போய் இதை பண்ணி ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம்னு சொல்லி அதை பற்றி கூட சமீபத்தில் ஒரு படத்தில் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதுவே ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது. ரொம்ப நமக்கு ஏன்டா இப்படி பசங்களை பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுவும் பிடிக்காத ஒரு விஷயம்.
இல்ல, எல்லா வீட்லயுமே ஒரு நிகழ்ச்சிய பார்த்தோம்னா, நம்ம போனா எப்படி இருக்கும் பிக் பாஸுக்கு? எங்க வீட்ல கேட்டாங்க. நீங்க பிக் பாஸுக்கு முயற்சி பண்ணுங்க.
யார் நீ உங்கள் மனைவியா?
மனைவி. ஏன் எதுக்கு சொல்றேன்னா,
உங்களை நான் சேனல்லேருந்து தள்ளி வைக்கிறேன்.
நான் எது நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த பாடல் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம பிள்ளைய எப்படியாவது தள்ளி விட்டுறணும் சேனல்ல.
ஆ ஆமாம், இப்போ உங்கள் உங்கள் மனைவி என்னன்னா அவங்க யோசிப்பாங்க, நாகர்கோயிலிருந்து நீங்கள் பேசுகிற தமிழை பார்த்து பிக் பாஸில் உங்களை எடுப்பாங்க, நீங்கள் ஒரு மாதிரி புரியாத மாதிரி நாலு வார்த்தை பேசுங்க. இப்போ அங்கே போனோன்னே நீங்கள் நார்மல் தமிழில் பேசுகிறதே நீங்கள் வேணுன்ட்டே அதை வேற மாதிரி கலந்து வேற வார்த்தையில் ஒன்று பேசுவீங்கல்ல, இல்லை அதை பேசிட்டு எங்கள் ஊர்லெல்லாம் இப்படித்தான் பேசுவாங்க தெரியுமா உனக்கு அப்படின்னுவீங்க இல்லை?
ஆமா ஆமா.
இருங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து சுற்றுறாங்க. தயவுசெய்து கேட்குறேன், ரியாலிட்டி ஷோவில் பங்கு பெறணும்னு நினைக்கிறது தவறு கிடையாது, டிவியில் வரணும்னு நினைக்கிறதும் தவறு கிடையாது. தாராளமாக நீங்கள் வாங்க, எல்லாருக்கும் அது பொதுவான ஒன்று. யாரும் இங்கே டேலண்ட்டை ஒருத்தருடைய டேலண்ட்டை ஒருத்தர் அழிக்க முடியாது. ஆனால் நம்முடைய டேலண்ட்டை வளர்த்துக்கிறது எப்படிங்கிறதும், எப்படி நல்ல நிகழ்ச்சிகளை கொடுத்து மக்களை சந்தோஷமாக வச்சுக்கிறதுங்கிறதையும் கற்றுக்கணும்.
நிச்சயமா.
அதை கற்றுக்கிட்டு நம்ம டிவி வர்றதுல தப்பே கிடையாது. எத்தனை ஆர்டிஸ்ட் வந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் எல்லாரும் ஹாப்பியாக வச்சுக்கிறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியமாக நான் எல்லாத்துக்கும் சொல்லணும்னு ஒரு விஷயம். அதனால் நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா, பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி
இங்கே இப்போ நான் தான் விஜய் சேதுபதி, அவங்கள்ட்ட கேட்குறேன், எதுக்கு சார் பிக் பாஸ் வந்தீங்க?
பிக் பாஸுக்கு
சார் சொல்லுங்க சார், எதுக்கு பிக் பாஸ் வந்தீங்க?
சினிமால நடிக்கணும், அதுக்காக.
சினிமாவில் நடிக்கணும்னா சினிமாவில் போய் வாய்ப்பு தரணும். அதை விட்டு பிக் பாஸ் தான் உங்களுக்கு சினிமாவில் வாய்ப்பு தருவாங்களா? இப்போ நான் வந்து சினிமாவில் நடிக்கிறேன், சினிமாவில் நடிக்கிறதுனால என்னை கூப்பிட்டு பிக் பாஸ் நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் சினிமாவில் நடிக்கணும்னு சொல்றீங்க, சினிமாவில் நடிக்கணும்னு சொன்னால் சினிமாவில் தான் போய் வாய்ப்பு தரணும் சார். எங்கே தொலைச்சமோ அங்கே தான் சார் தேடணும். அதை விட்டுட்டு எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருந்தால் நீங்கள் தொலைச்ச விஷயம் கிடைக்காது.
இல்ல சார், இல்ல சார்,
எங்கே போய் கேட்கணுமோ அங்கே போய் கேட்கணும். கடையில், மளிகை கடையில் போய் தான் நம்ம பருப்பு கேட்க முடியும். மெடிக்கல் ஷாப்பில் போய் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, எனக்கு புரோட்டீன் வேணும் அப்படின்னு சொன்னால் அவர் பருப்பு வாங்கி தருவாரா? வாங்கி தர மாட்டார்ல. புரிஞ்சுங்க சார், தேவையில்லாம ஏன் சார் யோசிக்கிறீங்க?
ஆனா அங்க தேடி தேடி தானே குடுக்குறாங்க. ஒரு கேட்டை திறந்துல வச்சிருக்காங்க, ஒரு கதவை பின்னால.
அப்போ நீங்கள் பிக் பாஸ் போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. மக்களே சந்தோஷமா இருங்க. இனி நான் மட்டும்தான் உங்களுக்காக வீடியோ போட போகிறேன். அண்ணன் பிக் பாஸ் போகிறாரு, இன்னும் ஒரு மாசத்துல பறந்துருவார். ஓகேவா? நூறு நாட்கள் அண்ணன் பருப்பு கிடைக்கும்னு போறாரு, போட்டோம்.